நம்மளுடைய பாடத்திட்டம் என்னது? மரம் செடி கொடி. மரம் செடி கொடியை பார்க்கறதுக்கு இயற்கை உலா போவோமா? வாங்க, டீச்சர் பின்னாடி வாங்க பார்க்கலாம். பின்னாடி மெதுவா, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி வரணும். வாங்க, அப்படி மெதுவா வாங்க. இயற்கை உலா போவோம். வாங்க வாங்க வாங்க, அப்படி மெதுவா வாங்க.
மெதுவா விட்டு, மெதுவா விட்டு.
இங்க பாருங்க, இது அவரை கொடி, அப்படிதானே? அவரை கொடியில அவரைக்காய் காய்ச்சி கிடக்கா? காய்ச்சி கிடக்கு. அடுத்து பூஞ்செடியை பாருங்க. பூச்செடி இருக்கா? பூ கலர் கலரா இருக்கா? அப்படி வாங்க, அப்படியே வாங்க. அடுத்து கீரை இருக்கா? இங்க பாருங்க, பப்பாளி மரம் இருக்கு பாருங்க. மரம் செடி கொடியில பப்பாளி மரம் இருக்கு, கருவேப்பிலை மரம் இருக்கு, சீத்தா மரம் இருக்கு, எலுமிச்சை மரம் இருக்கு, இந்த ஒரு கீரை செடி இருக்கு. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, டீச்சர் பின்னாடி வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க, அப்படியே லைனா வாங்க. நில்லு, நில்லு. ஏம்மா, இங்க நில்லு, நில்லு. வாங்க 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 வாங்க. இங்க பாருங்க, பாதாம் மரம் இருக்கா? அடுத்து இது என்ன மரம்? கொய்யா மரம்.
கொய்யா மரம்.
இது என்ன மரம்?
மாதுளை மரம்.
மாதுளை மரத்துல பூ பூத்திருக்கா? மாதுளை பூ பூத்திருக்கா? அடுத்து அப்படியே ஓடியாங்க ஓடியாங்க.
ஓடியா ஓடியா ஓடி ஓடி போ, ஓடி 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 ஓடி.
இது செம்பருத்தி செடி, இன்னொரு செம்பருத்தி செடி, செங்காதல் வளர் மரமா?
செம்பருத்தி மரம். செம்பருத்தி மரம். செம்பருத்தி மரம்.
அடுத்து கருவேப்பிலை மரம் நிக்கா, அடுத்து பப்பாளி மரம் நிக்கா. அடுத்து தென்னை மரத்தை பாருங்க, அழகா இருக்குல்ல தென்னை மரம் பாருங்க, நல்லா நிழல் கொடுக்கா. தேங்காய் காய்ச்சி கிடக்கா, இளநீ கிடக்கான்னு பாருங்க. யார் வீட்டு மரம் அது? தவனிசா வீட்டு மரம். தவனிசா இளநீ தருவியா? தருவியா? Very good. அப்படியே வாங்க, வாழை மரத்தை பார்ப்போம். வாங்க, வாழை மரம், வாழை மரம். ஐயோ, ஓடியாங்க ஓடியாங்க. வாழை மரம் எங்க இருக்கு? அடுத்து இது என்ன மரம்? மாமரம். இன்னொரு பப்பாளி மரம் நிக்கா. இந்த வாழை மரம் நிக்கா. வாழை மரத்துல வாழைக்காய் கொ- கொலை தள்ளி இருக்கா? இந்த பழத்தண்ணி நம்ம சாப்பிடுவோம் என்ன? இது என்ன மரம்? மாதுளை. இன்னொரு வாழை நிக்கா. இன்னொரு வாழையில பூ பூத்திருக்கு பாருங்க. பூ பூத்து கொலை தள்ளி இருக்கா? இது நமக்கு தானே. சூப்பரா இருக்குல்ல? தோட்டம் அழகா இருக்கா? Very good. Clap.